करना चाहता हूं कि जो स्टेट प्रोग्राम इंप्लीमेंटेशन प्लान है, वो स्टेट प्रोग्राम इंप्लीमेंटेशन प्लान को देने का काम प्रदेश सरकार का है, उसको पूरा करने का काम हमारा है। जो इन्होंने मांगा है उसको हमने दिया है। जो इनके बारे में ये बात कर रही है, जिस प्रदेश की बात कर रही है वो मैं नहीं जानता, लेकिन ज्यादातर जो हमने फंड दिया है उसका यूटिलाइजेशन भी पूरा नहीं हुआ है। इसलिए मैं ये कहूंगा कि उसका यूटिलाइजेशन किया जाए। मैं यहां ये भी बताना चाहता हूं कि 2017 में हमने कहा था कि 2.5% ऑफ the
திருப்பரங்குன்றம் பிரச்சினை குறித்து விவாதிக்க கோரி திமுக எம்பிக்கள் ஒத்திவைப்பு தீர்மான நோட்டீஸ் அளித்திருந்த நிலையில் தற்போது திருப்பரங்குன்றம் பிரச்சினை குறித்து விவாதிக்க கோரி திமுக எம்பிக்கள் அவையில் அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜியோபாரதி வழங்க கேட்கலாம். ஜியோபாரதி, விவரங்கள் என்ன?
திருப்பரங்குன்றம் தீபத்தூண் விவகாரமானது தற்போது நாடாளுமன்றத்தை வந்து அடைந்திருக்கிறது. குறிப்பிட்டு இது தொடர்பாக மதுரை உயர்நீதிமன்ற கிளை வந்து பிறப்பித்த உத்தரவை வந்து நடைமுறைப்படுத்தாத ஒரு விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு சிக்கலானது வந்து ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் இது தொடர்பாக ஒரு ஒத்திவைப்பு தீர்மான அந்த நோட்டீஸுகளை வந்து தொடர்ச்சியாக பல்வேறு கட்சியை சார்ந்த தமிழக எம்பிக்கள் வந்து கொடுத்திருந்தாங்க. இது தொடர்பாக விவாதிக்க வேண்டும் அப்படின்ட்டு குறிப்பிட்டு இன்றைய தினம் வந்து ஓம் பிர்லா, அதாவது சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் வந்து தொடர்ச்சியாக முன்வைத்துட்டு வந்திருந்த நிலையில குறிப்பிட்டு இந்த கேள்வி நேரம் முடிந்ததுக்கு பிறகாக இது தொடர்பாக விவாதிக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த ஓம் பிர்லா குறிப்பிட்டிருந்தாரு. ஆனா நாடாளுமன்றத்தினுடைய அந்த மக்களவையினுடைய அந்த பணிகளை வந்து ஒத்திவைத்து விட்டு இதை வந்து முழுமையாக விவாதிக்க வேண்டும் என்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு முழக்கங்களை வந்து தமிழக எம்பிக்கள் வந்து முன்வச்சிருந்த நிலையில அதற்கு வந்து ஓம் பிர்லா அவர்கள் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. அதன் தொடர்ச்சியாக வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும் என்ற கோஷத்துடன் தமிழக எம்பிக்கள் மக்களவையினுடைய அந்த மையப்பகுதிக்கு வந்து தொடர்ச்சியான தங்களுடைய முழக்கங்களை வந்து எழுப்பிட்டு வராங்க. இருந்த போதிலும் கூட தொடர்ச்சியாக ஓம் பிர்லா அவர்கள் இது தொடர்பாக விவாதிக்கிறதுக்கான எந்த விதமான ஒரு நேரத்தையும் இதுவரைக்கும் வந்து தமிழக எம்பிக்களுக்கு வந்து வழங்கவில்லை.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ஜியோபாரதி.